கண். மனித கண்கள் பல வகையான ஒரு கோடி நிறங்களை வேறுபடுத்தி காண்கின்ற தன்மையை கொண்டுள்ளது. கண்களின் மெகாபிக்சல் ஐநூற்று எழுபத்தாறு என்ற அளவில் இருக்கக்கூடும். அதிலும் சில பெண்களிடம் காணப்படுகின்ற மரபணு பிறழ்வு காரணத்தால் மற்றவர்களை விட பத்து லட்சம் கூடுதலான நிறங்களை அவர்களால் காண இயலும். நாம் தூங்கி எழுந்திருக்கும் நேரத்தில் பத்து சதவீதத்தை கண் மூடிய நிலையில் கண்களை இமைத்துக் கொண்டிருப்பதில் கழிக்கிறோம். கண்கள் திறந்த நிலையில் உங்களால் தும்ம முடியாது. ஒளி உங்கள் கண்களை அறைவதை உணர மூளைக்கு வெறும் பூஜ்ஜியம் புள்ளி இரண்டு நொடிகள் தான் தேவைப்படுகிறது. நாம் இறந்த பிறகும் கண்கள் ஆறு மணி நேரம் பார்க்கும் தன்மையுடையது. நாம் ஆறு வினாடிக்கு ஒரு முறை கண்களை இமைக்கிறோம். சாதாரணமாக வாழ்நாளில் சுமார் இருபத்தைந்து கோடி முறைகள் கண்களை இமைக்கிறோம். இரண்டு கண்கள் ஒரே அளவாக இருப்பதில்லை. காரணம், கருவில் சிசு வளரும் போது அதன் உறுப்புகள் ஒரே சீராக வளர்வதில்லை. மனிதன் இறந்தபின் அவனது கண் தொடர்ந்து ஆறு மணி நேரம் பணி செய்கிறது. கண்களில் உள்ள லென்ஸ் ஆயுள் முழுவதும் வளரும். கண்கள் உலர்ந்து போகாமல் இருக்க இரண்டு வகையான ஈரம் தேவைப்படுகிறது. கண் இமைகள் தான் நம் வைப்பார்கள். அவற்றின் விளிம்பில் முப்பது சுரப்பிகள் உள்ளன. கண் சிமிட்டும் போதெல்லாம் கண்விழி இவற்றின் மூலம் அலம்புகின்றன. அழுது கண்ணீர் விடும் போது கண்விழி மேல் இருக்கும் சுரப்பிகளிலிருந்து கண்ணீர் சப்ளை ஆகிறது. நம் ஒவ்வொரு கண்ணிலும் ஆறு தசைகள் உள்ளன.